செல்வமும் செல்வாக்கும் மிக்க ஓர் அரசன் சிவபக்தனாக திகழ்ந்தான். ஒவ்வொரு ஆண்டும் சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று அவரை வழிபட்டு வருவான். அதை ஒரு திருவிழா போல அவன் கொண்டாடினான். விடுமுறை நாட்கள் போல மக்கள் தெருக்களில் சுற்றித் திரிந்தனர். நாட்டின் பல பகுதியிலிருந்து அந்தணர்கள் வந்து கூடுவார்கள். அரசன் விலையுயர்ந்த பரிசு பொருட்களை வழங்குவான். ஏழைகள் உணவும் உடையும் பெற்று செல்வர். அரசன் ஒவ்வொரு வருடமும் சிவ வழிபாட்டிற்காக பணத்தை தாராளமாக செலவு செய்தான். சடங்குகளையும் மிகுதியாக செய்தான். ஒரு வருடம் இவ்வழிபாட்டை முடித்துக்கொண்டு ஓய்வு கொள்ள அரண்மனை திரும்பினான். மன நிறைவுடன் திரும்பியவன் உள்ளத்தில், நான் எவ்வளவு பெரிய சிவபக்தன்! வழிபாட்டிற்காக எவ்வளவு பெரும் தொகையை செலவழித்திருக்கிறேன். மக்கட்கு உணவும் உடையும் பொன்னும் பொருளும் குதிரைகளும் பசுக்களும் வழங்கி பெரும் புகழை ஈட்டியிருக்கிறேன். ஏழைகளுக்கு வயிறார உணவு அளித்திருக்கிறேன். என்னை விட சிவபக்தன் யாரேனும் இருக்க முடியுமா என்று எண்ணங்கள் எழுந்தன. உடனே உறங்கிவிட்டான். தூங்கிய பொழுது ஒரு கனவு கண்டான். கனவில் சிவபெருமான் அவன் முன் எழுந்தருளி, அரசனே, நீ உண்மையான பக்தனன்று. உன் செயல்களினால் தற்பெருமை அடைந்திருக்கிறாய். உன் வழிபாட்டை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஜம்பமும் ஆடம்பரமும் நான் விரும்பாதவை. உண்மையான சிவபக்தன் ஒருவனை சந்திக்க விரும்பினால் காட்டின் எல்லைக்கு சென்று பார். அங்கே ஒரு விறகு வெட்டி வாழ்ந்து வருகிறான். அவனே என் உண்மையான பக்தன் என்று கூறி மறைந்தார். அரசன் விழிப்புற்று வருத்தமும் கோபமும் கொண்டான். என்ன, வெறும் விறகு வெட்டியா? பேரரசன் என்னை விட அவனா பெரிய பக்தன்? இது சாத்தியமா? விடியற்காலையில் காட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். எல்லை பகுதிக்கு வந்ததும் ஒரு மண் குடிசை காணப்பட்டது. மேல் சட்டையின்றி வெற்று உடம்புடன் ஒரு விறகு வெட்டி கோடாலியை தோளில் சாத்தியபடி விறகு வெட்ட கிளம்பிக் கொண்டிருந்தான். அரசன் அவனை தடுத்து நிறுத்தி, நீ எப்படி சிவபெருமானை வழிபடுகிறாய் என்று கேட்டான். விறகு வெட்டி கை கட்டி பணிவுடன் கூறினான், ஐயா, நான் மிகவும் ஏழை. ஒரு நாளைக்கு இரண்டு ரூபாய்கள் சம்பாதிக்கிறேன். ஒரு ரூபாய் என் சாப்பாட்டிற்காக, மற்றொன்றில் கால் பகுதியை தானமாக வழங்கி விடுகிறேன். மீதி முக்கால் பணத்தை சேமித்து வைக்கிறேன். திங்கட்கிழமை நான் பால் பாயாசம் செய்து சிவபெருமானுக்கு படைத்து வழிபடுகிறேன். விறகு வெட்டும் பொழுதும் நான் முழுவதும் சிவநாமத்தை ஜெபித்து விடுகிறேன். சிவனை அன்றி வேறு ஏதும் எனக்கு தெரியாது என்றான்.
எளிய இந்த வழிபாட்டில் காணப்பட்ட தூய அன்பையும் பணிவையும் அரசன் உணர்ந்தான். அரண்மனைக்கு சிவநாமத்தை ஜெபித்தபடி திரும்பினான். இறைவனின் உண்மையான பக்தனை தரிசித்ததால் உள்ளம் தூய்மையடைந்திருந்தது. மூத்தோரே, கர்மத்தினாலோ தனக்கு பிறந்த மக்களாலோ செல்வத்தாலோ ஒருவன் இறைவனை அடைய முடியாது. ஆணவம், தற்பெருமை இரண்டையும் அறவே துறக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறைவனை அடைய முடியும். மனதை இறைவனுக்கு சமர்ப்பித்து இடைவிடாமல் அவனை சிந்தித்து வருவதுதான் உண்மையான பக்தியாகும். இறைவனுக்காக வாழ்வீர்களாக.